மாலை நேரம் இது. காற்றில் மலர் வாசனையும் மங்கள வாத்தியத்தின் ஓசையும் கலந்து பரவுகின்றது. இந்த நேரத்தில் வாராகி அம்மன் புனித குங்குமத்தோடு உன்னருகில் வந்து நிற்கின்றேன். குங்குமத்தை கொண்டு வந்துள்ளேன். உடனே தொடு. சுபமங்கள செய்தி உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. ஆயிரம் வழிகளில் இனி உன்னுடைய வாழ்வில் நன்மையை நான் செய்வேன். குங்குமம் என்பது வெறும் அலங்காரம் அல்ல, அது தெய்வ அருளினுடைய சின்னம். வாராகி அம்மன் தந்த குங்குமத்தை தொடுவது என்பது உன் வாழ்க்கையில் புதிய சக்தியை நீ வரவேற்க தயாராகிவிட்டாய் என்பதை அறிவுறுத்துவது, தீயதை நீக்கி நன்மையை அழைத்திருக்கின்றாய் என்று தெரியப்படுத்துவது, மனதில் உற்சாகத்தையும் வீட்டில் செழிப்பையும் ஏற்படுத்துவது. உடனே தொடு என்று எதற்கு அவசரமாக சொன்னேன்? வாய்ப்பு உன் கதவுக்கு வந்திருக்கின்றது, தாமதிக்காதே. தெய்வ அருள் ஒரு அலை போல அதை உடனே ஏற்றுக்கொண்டால் உன்னை உயர்த்திவிடும் என்பதற்காக சுபமங்கள செய்தி உன்னை தேடி வரும் என்று சொல்லி இருக்கின்றேன். உறவுகளில் ஆனந்தத்தை ஏற்படுத்தப் போகின்றது, பொருளில் நல்ல வளத்தை கொடுக்க போகின்றது, மனதிற்கு அமைதியை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் ஆரோக்கியமாக உன்னை தேடி வரப்போகின்றது. மன நிறைவான வாழ்க்கை நீ வாழ்வதற்கு வழியை நான் செய்து விட்டேன். நண்பன் வழியாக உதவி உனக்கு கிடைக்கும். எதிர்பார்க்காத வாய்ப்பை பெற்று மகிழ்வாய். சிரமத்தில் இருந்த தடைகள், அது தீர்வு கிடைக்காமல் இருந்த நிலையெல்லாம் விலகிவிடும். பிரார்த்தனை செய்ததற்கான அருள் இப்பொழுது கிடைக்கும். குங்குமத்தை உன் வீட்டில் வைத்து தினமும் நீ பூஜை செய். அதை ஓம் ஸ்ரீ வாராகி தாயே நமக என்று சொல்லி நெற்றியில் வைத்துப்பார். இன்றிலிருந்து தொடர்ந்து இருபத்தி ஓரு நாட்கள் நீ செய்யும் இந்த பூஜையானது உன்னுடைய வாழ்க்கைக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தையும் சுபகாரியத்தையும் நிகழ்த்தி தரும். ரகசியமாக நீ வைக்கக்கூடிய இந்த குங்குமமானது உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கும் உன் மனதின் விருப்பத்தை நிறைவேற்றுவதற்கும் ஏதுவாக இருக்கும். அம்மனின் அருளுக்காக ஏங்கி காத்திருக்கும் உனக்கு அருள் இன்று முழுவதுமாக கிடைத்திருக்கின்றது. வாழ்க்கையின் கதவுகளில் சுபமங்கலம் நுழையட்டும். ஆயிரம் வழிகளில் உனக்கு நன்மைகள் வந்து சேரும். குங்குமத்தினுடைய ஆன்மீக ரகசியத்தை இப்பொழுது நான் உனக்கு தெரிவித்து விட்டேன். உன் வாழ்க்கைக்கு தேவையான இன்பத்தை இதன் மூலமாக நீ பெற்றுக்கொள்வாய். எங்கே இருந்து விடை கிடைக்கவில்லை என்று நினைத்தாயோ அங்கிருந்து நல்ல பதில் உன் செவியை வந்து சேரும். எதற்காக காத்திருந்து கவலைப்பட்டு கொண்டிருந்தாயோ அது உன்னை தேடி வந்து உன் மனதை முழுவதுமாக நிறைவடைய செய்யும். திருப்தி இல்லாமல் இருந்த இந்த வாழ்க்கையானது முழு திருப்தியை கொடுக்கக்கூடியதாக அமைந்துவிடும். இவ்வளவு நாள் நீ பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாம் முடிவும் போராட்டத்திற்கு வெற்றியையும் இந்த குங்குமம் உனக்கு கொடுத்து விட்டது. ஓம் ஸ்ரீ வாராகி தாயே நமக என்று சொல். உன் வாழ்க்கைக்கு இனி கஷ்டமே கிடையாது. துன்பமெல்லாம் விலகியது, அருள் வந்து சேர்ந்தது. நீ கேட்டது எல்லாமே இன்றிலிருந்து கிடைக்க தொடங்கிவிடும். ஒவ்வொரு நன்மையாக இப்பொழுது நடக்க தொடங்கிவிடும். என் மீதான பக்தியை வளர்த்துக்கொள்.
நான் உனக்கு செய்ய வேண்டியதை நிச்சயம் செய்து தருவேன். வாராகி உன்னை கைவிட்டு விட மாட்டேன். தனிமையில் இருக்கின்றோம் என்று கவலைப்படாதே. கொண்டாடி மகிழக்கூடிய அளவிற்கு உன் வாழ்க்கை நிலையை நான் மாற்றிக் கொடுப்பேன். நல்லது நடக்கும்.